விடியற்காலை ஐந்து முப்பது. குளிர்ச்சியாக சூழ்நிலை, காற்று குளிர்ந்த காற்று. இந்த குளிர்ந்த காற்று நமக்கு நமது தேகம், நமது உடலின் தோல்தான் உணர்த்துகிறது. கண்கள் பார்த்தாலும், காது கேட்டாலும், வாய் பேசினாலும் நாம் உணரக்கூடிய இந்த குளிர்ச்சி இந்த தோல்தான், உடலை போர்த்தி இருக்கக்கூடிய தோல்தான். ஏதாவது ஒரு பாதிப்பு தோலில் ஏற்படும் பொழுது அது நோயாக இருந்தாலும் அல்லது வேறு கீறல் போன்ற விஷயங்கள் நடந்தால் உடனே அது வெளிப்படுத்துவது இரத்தத்தை காட்டித்தான். தோல்தான் இந்த எண்ஜான் உடம்பை போர்த்தி வைத்திருப்பது தோல்தான். நாம் முதலில் உணரக்கூடிய விஷயங்கள் தோலில் இருந்துதான் புறப்பட்டு அது மூளைக்கே செல்கிறது. தோலின் பலருக்கு நோய் வந்துவிடுகிறது, பலவிதமான நோய்கள் தோலிலே. அதற்காக நாம் சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. குளிர், உஷ்ணம் இந்த இரண்டுமே நம்மை பாதிக்கக்கூடியது தான். அது ரெண்டுமே இந்த பூமியில்தான், அதுவும் மேல் பரப்பில் இருப்பதால் தான். சிலர் குளிர்ச்சிக்காக இந்த கோடை வாசஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய கொடைக்கானல், ஊட்டி போன்ற இடங்களுக்கு செல்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது தேவைப்படுகிறது. சில நாடுகள், குறிப்பாக இந்த அமெரிக்கா, இந்த ஐரோப்பா போன்ற நாடுகளில் பெரும்பாலும் அவர்கள் குளிர்ச்சியைத்தான் விரும்புகிறார்கள். எல்லாவற்றிற்குமே காரணம் இந்த தோல்தான். தோலிலே பாருங்கள், கருப்பு நிறம், மாநிறம், வெள்ளை நிறம், சிகப்பு நிறம் என்று. ஆனால் எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய ஒரு நிறம், தோல் நிறம் எது என்றால் அது கருப்பு தான். அதனால்தான் என்னவோ நாம் குடையை பயன்படுத்துகிறோம். கருப்பு துணியால் ஆணிய குடையை நாம் பயன்படுத்துகிறோம். எனவே தோலின் பங்கு நமக்கு அதிகமான மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் துன்பத்தையும் கூட தருகிறது. அதுதான் இந்த காலை பதிவாக நான் பதிவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்று ஞாயிற்றுக்கிழமை.